தமிழக கேரளா எல்லைப் பகுதியான புளியரை சோதனைச் சாவடியில் வனத்துறை அதிகாரி ஒருவர் கனரக வாகன ஓட்டுநரிடம் லஞ்சம் வாங்கும் வீடியோ வெளியாகி பரபரப்பு.
பாசம் இருக்கு.
இல்லை, இங்கே போட்டாஸில் இறக்கணும்.
எங்கனாலும் பாசம் இருக்கு.
இது நம்ம வளர்ப்பு தான் இந்த போட்டாஸ்.
ஏன் சார் எங்கேருந்து வருது?
கட்டலோடி.
கட்டணம் போதா?
இது எனக்கு கட்டலோடி.
எங்கேருந்து வருது? இப்போ எங்கள் வீட்டு போறியா?
இந்த போட்டாஸ்.
ஹோட்டல் இருக்குது.
ராஜீவ் எடுத்துக்கிட்டாங்க. ராஜீவ் பையன் இருக்காங்களா?
போலீஸ்க்கு 20 ரூபா கொடுக்கல?
போலீஸ் சொல்லிட்டு தான் வந்தோம்.
கொடுக்கலாம் கொடுக்கல?
சொல்லிட்டு வந்தோம் சார்.
ரூபா கொடுத்தாலே கொடுக்கலையா?
கொடுக்குறேன்.
கொடுக்கலையா?
இங்கே தான் சார் இருக்கு.
கேட்கறதா போலீஸ்ல
ம், கொடுத்தோம் சார்.
ஏங்க அப்படி போய் சொல்லுதியே? ஆ,
சரி.
போலீஸ்காரங்க கொடுக்கியா? அங்கே வெட்டினரி சர்டிஃபிகேட் இல்லை, எல்லாமே அங்கே இருக்கிற.
ஆ, 120 ரூபா சார்.
ஆ.
சரி.
அவங்க கூட்டம் நம்ம கூட்ட வேண்டியதுதானே?
அது எப்படி?
ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லி தான் கூப்பிடணும்.
இல்லை இல்லை, அவங்க கூட்டம். அதாவது நாங்கள் 800 ரூவா வாங்கினோம் மகாது, அவங்க 1000 ரூபாய்க்கு ஆச்சு.
ஆ, இப்போ 1000 ரூபா இருக்கு.
ஆமாம், தேக்குக்கு 2000 ஆகிட்டாங்க.
500 தான் கொடுத்துட்டு இருந்தேன்.
அதாவது நம்ம இருக்கணும், நம்ம பாசம் மாற்றி கொடுப்போம். அவங்க ஒரு சீல் அடிக்கிறதுக்கு கேட்குறாங்க. அப்படி பார்த்தா நம்ம மகாகனிக்கு அவங்க 1000, நம்ம 1300 ஆக்கணும். நம்ம என்னத்துக்கு எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டு வாங்கக்கூடாதுன்ட்டு மனசாட்சி வரைக்கும் வச்சுட்டோம்.
இது தடிக்கு விலை ஏற்ற மாட்டேன்ல அவங்க.
இப்போ அவன் தேக்குக்கு 2000 வாங்கலாம், நம்ம 1500 வாங்கணும். அவன் வெறும் சீலுக்கு 2000, நம்ம பாஸ் மாற்றிருக்கு 1500. என்னத்த சொல்ல, என்ன அவங்களுக்கு அதிகாரிகள் உள்ள ஒரு பிரச்சனை வந்து அடுத்து தாராவூர் அதாவூர்ன்ட்டு வந்துடுறான். உங்களை அதிகாரிகள் வந்து பணத்தை மட்டும் கேட்கான், பிரச்சனைன்னா வர மாட்டான்.
ஆ ஆ.
பணம் மட்டும் கேம்ப் செலவு அந்த செலவுன்ட்டு விட்டு மண்டை விட்டு உடைவான்.